ஒன்னே ஒண்ணு கேட்கிறேம்மா, கடந்த பத்து வருஷமா ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள், நான் அவரை பேர் சொல்லி இப்ப கூப்பிடுறதே கிடையாது. அவருக்கு நான் ஒரு செல்ல நம்ம நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறேன். நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு. அது என்ன தெரியுமா? பாதம் தாங்கி பழனிசாமி. ஏன் ஏன் பாதம் தாங்கி பழனிசாமி? யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு, எல்லார் பாதத்தையும் தாங்குவார். அதே மாதிரி நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா. ஏன்னு சொல்லிடுறேம்மா, இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு பார்க்கவே இல்லை. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவாரு. சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் வருஷம் வந்தாரு. வந்து மதுரையில உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணிட்டு போனாருன்னு. ஒரே ஒரு கல்லு, ஒத்த கல்லு வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு போனாருமா. அந்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். என் வீட்டுல தான் இருக்கு, என் வீட்டுல தான் இருக்கு. இப்ப வரைக்கும் நம்ம நம்ம மாநிலத்துக்கு சொன்னதுக்கு அப்புறம் பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சாச்சு. ஆனா இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவங்க இன்னும் ஒதுக்கீடு செய்யல. அது மட்டும் இல்லாம எப்பயாவது வந்து எட்டி பார்த்தாரா? இப்ப தொடர்ந்து பதினஞ்சு நாளா தேர்தல் வந்து சொன்னோடனே ஒரு பத்து நாளா தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அனைத்து ஊருக்கும் போறாரு. ஆனா புயல் அடிக்கும் போது வந்தாரா? தமிழ்நாட்டுல சென்ற டிசம்பர் மாசம் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, டிசம்பர் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மிகப்பெரிய புயல் அடிச்சது. மிக்ஜாம் புயல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. ஆனா நம்ம யாரும் வீட்டுல உட்காரல. முதலமைச்சர் உள்ளிட்ட முதலமைச்சர், அனைத்து அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், அனைத்து கழக உறுப்பினர்கள், அனைத்து கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், நீங்க அத்தனை பேரும் களத்துல நின்று மக்கள் பணியாற்றினோம். யாராவது வந்து பார்த்தாங்களா? ஒன்றிய பிரதமர் வந்து பார்த்தாரா? ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்தாங்க. யாரு? நிதியமைச்சர் வந்தாங்க. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க? எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு? ஒரு தார்மீக உரிமையில நான் ஒரு முதலமைச்சரா ஒரு கடிதம் எழுதினாங்க. தயவு செய்து எங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு, அதை தயவு செய்து கொடுங்க, எங்க மக்களுக்கு இழப்பீடா கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க? உங்களுக்கே தெரியும், நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, அதாவது பணம் கொடுக்குற மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. ஆஹ் சொல்லுங்க, நீ ஏன் எல்லாத்தையும் பேசிட்டா அப்புறம் நான் என்ன பேசுறது? அப்போ நான் என்ன சொன்னேன், ஏம்மா நான் ஒன்றும் உங்களை ஏடிஎம் மிஷின்னு சொல்ல, ஆனா நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டேன்னு நான் சொன்னேன். நான் கேட்டதுல ஏதாவது தப்பு இருக்காமா? நாம நாம கட்டின நாம கட்டின யார் அப்பா வீட்டு பணம்? நாம கட்டியிருக்கக்கூடிய வரி பணம். நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாம கட்டின கட்டியிருக்க அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. டெல்லியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உதயநிதிக்கு பாடம் எடுத்தாங்க. மரியாதையானா என்னென்ன கத்துக்கோ, உனக்கு மரியாதையா தெரியும் பேச கத்துக்கோ அப்படின்னு. நான் உடனே அடுத்த நாள் மாத்தி பேசிட்டேன். அம்மா தப்பா பேசுனா மன்னிச்சுக்கோங்கம்மா, நான் ஒன்றும் தப்பா பேசலம்மா, மரியாதை குறைவா பேசலம்மா, மரியாதைக்குரிய உங்க அப்பாவுடைய மாண்புமிகு உங்க அப்பாவுடைய காசதம்மா கேட்டேன், எங்க மக்களுடைய காசதம்மா கேட்டேன் அப்படின்னு. நான் கேட் அவங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேம்மா. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம கேட்ட நிதி ஒரு ரூபா கூட இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கலம்மா. ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேம்மா. நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்து நாட்களாக இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் போற இடத்துல எல்லாம் பேசுறது நம்முடைய தலைவரை பத்தியும் என்னை பத்தியும் தான். என்ன சொல்றாரு? தமிழகத்தில் நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி அப்படின்றார். ஆமா, நான் சொல்றேன், இங்க நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி தான். இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். இங்க நடப்பது குடும்ப ஆட்சி தான். அவர் சொல்றாரு, நேற்று கூட பேசியிருக்கிறாரு, திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு. ஆமா, எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. உங்களை ஆட்சியை விட்டு அகற்றுற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல, தூங்க மாட்டோம். நீங்க உங்களை தூங்குற வைக்கிற வரைக்கும், உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு நீங்க தூங்குற வரைக்கும் நாங்க தூங்க மாட்டோம். இதை நான் இங்க உங்க திண்டுக்கல்ல தைரியத்தோட சொல்றேன். காப்பாத்திடுவீங்கல்ல? நிச்சயம் செய்வீங்கல்ல? வருகின்ற ஒரு பக்கம் ரெண்டே பேர் தாம்மா. ஒரு பக்கம் பாசிச மோடி, பாசிச இருபத்தெட்டு பைசா, இருபத்தெட்டு காசு. இன்னொரு பக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா இல்ல இருபத்தெட்டு பைசாவான்னு மோதி பார்த்துடலாமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஜெயிக்க வச்சிருவீங்களா? நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க நம்ம நினைக்கிற யாரும், நம்ம தலைவர் யார சொல்றாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா அடுத்த முப்பது நாள் நாம் அனைவரும் களத்துல இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். செய்வீங்களா? வருகின்ற ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஜூன் மூணாம் தேதி என்ன? யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? நூறாவது பிறந்த நாள். கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசு நம்மளால கொடுக்க முடியுமா? என்ன பரிசு கொடுக்க போறோம்? சாதாரண வெற்றி கொடுப்போமா? சென்ற முறை முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தெட்டு, இந்த முறை இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை கொடுத்து இதுதான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாம் நூறாவது பிறந்த நாள்ல கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான பரிசு. பண்ணிடுவோமா? நிச்சயம் செய்வீங்களா?